மன்னிப்பின் இரவு. மன்னிப்பின் இரவில் நான் செய்யாத செய்த எல்லா குற்றங்களுக்கும் நான் கடவுளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அன்பே, உன்னிடமும் கூட. மேலும் என்னால் யாரோ சிந்திய ஒரு துளி கண்ணீரிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். யாரையாவது நம்ம வாழ்க்கையில அழ வச்சிருப்போம். நம்ம கண்டிப்பா யாரையாவது அழ வச்சிருப்போம். இந்த இரவுல அந்த கண்ணீர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிக்கப்பட்டால் தான் ரட்சிக்கப்படுவோம் என திரும்ப திரும்ப நம்ப வைக்கப்பட்டிருக்கிறேன். அதாவது நாம எப்ப மன்னிக்கப்படுறப்போ அப்பதான் நமக்கு ரட்சிப்பு உண்டு, மீட்சி உண்டு. என் குற்றங்களின் புத்தகத்தில் ஒருவரையும் எழுதப்பட்டிருக்கவில்லை. எனக்கு தெரிஞ்சு நான் எந்த குற்றமும் பண்ணல, அதான் நான் சொல்றேன். என் குற்றங்களின் புத்தகத்தில் ஒருவரையும் எழுதப்பட்டிருக்கவில்லை. ஆயினும் நான் மன்னிப்பு கோருகிறேன். கண்ணுக்கு புலப்படாத குற்றத்தின் பதிவுகள் அங்கிருக்கலாம். நம்ம எல்லாருமே நினைக்கிறோம், நான் எந்த தப்பு செய்யலைன்னா எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. அப்படி என்ன கண்ணுக்கு தெரியாத குற்றம் இருந்திருக்கும்? ஒருவேளை சில செடிகளுக்கு நான் நீரூற்ற மறந்திருக்கலாம். நான் களைத்து அமர்ந்த புல்வெளியில் சில புற்கள் நசுங்கி இருக்கலாம். பசித்த ஒரு மனிதனுக்கு நான் பாராமுகமாய் இருந்திருக்கலாம். நான் நேசித்த ஒரு இதயத்தில் என் அறியாமையால் நான் ரத்தம் சிந்த வைத்திருக்கலாம். என் துயரங்களின் ரயில் எந்த ஸ்டேஷனிலும் இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது. நான் பறந்தலைந்து திரும்புகிற ஒவ்வொரு கூடும் கலைக்கப்பட்டிருக்கிறது. எனது ஒரு சிறகு எப்போதும் ஒடிந்திருக்கிறது. நான் கையில் ஏந்திய ஒவ்வொரு மலரும் எங்கோ தவறி போகிறது. நான் கையில் ஏந்திய ஒவ்வொரு மலரும் எங்கோ தவறி போகிறது. யார் தந்த சாபமோ என் வீட்டை விட்டு வெகுகாலமாக நான் வெகு தூரத்தில் வசிக்கிறேன். மன்னிப்பின் இரவில் நான் மண்டியிட்டிருக்கிறேன். என்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்கிறேன். மன்றாடுதலின் கண்ணீரை ஆறாக பெருகச் செய்கிறேன். நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் மன்னிப்பு கேட்கிறேன். அதுதான் அந்த கவிதையினுடைய சாரம். குற்றமிழைத்தவர்கள் தான் மன்னிப்பு கோர வேண்டுமா என்ன? அப்படி ஒன்றுமில்லை. மன்னிப்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்தும் ஒரு எளிய சடங்கு. மன்னிப்பு தன்னைத்தானே சுத்தப்படும் ஒரு எளிய சடங்கு. நீங்கள் அவ்வளவு பரிசுத்தமாக இருக்கும் போதும் ஒரு நதியில் இறங்குவது போல, ஒரு அருவிக்கு கீழ் நிற்பது போல. மன்னிக்கும் இரவில் நான் யாரையும் மன்னிக்க விரும்பவில்லை. மன்னித்தல் என்பதில் ஒரு அகந்தை இருக்கிறது. நான் யாரையும் மன்னிக்க மன்னிக்கிறேன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் யார் மன்னிக்கிறதுக்கு? நான் மன்னிப்பு கேட்பதற்காக வந்திருக்கிறேன். மன்னிக்கும் இரவில் நான் யாரையும் மன்னிக்க விரும்பவில்லை. மன்னித்தல் என்பதில் ஒரு அகந்தை இருக்கிறது, ஒரு அதிகாரம் இருக்கிறது. அவற்றை சுமக்க எனக்கு சக்தி இல்லை. மாறாக இறைவா, நான் மன்னிக்கப்படுதலையே பெரிதும் வேண்டுகிறேன். மன்னிக்கப்படுதலின் மூலம் இந்த இருட்டில் இருந்து நாங்கள் வெளியே வந்து விடுவோம். என் வீட்டிற்கு போக எனக்கு பாதை தெரிந்துவிடும். மன்னிக்கப்படுதலில் ஒரு கருணை இருக்கிறது, ஒரு அன்பு இருக்கிறது. இறைவா, மன்னிக்கும் இரவில் மன்னிப்பதை தவிர உனக்கும் வேறு தேர்வுகள் இல்லை. அன்பே, மன்னிக்கும் இரவுதான் நாம் எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ள கடைசி சந்தர்ப்பம். மன்னிப்பின் மலர்கள் இந்த இரவில் நறுமணம் கொள்வது போல எந்த இரவிலும் கொள்வதில்லை.